எல்லாருக்கும் வணக்கம். இப்பதான் வேலை முடிஞ்சு வந்தேன், கிளீனிங். ஸோ ரெண்டு கிளீனிங் இருந்துச்சு, ரெண்டு கிளீனிங்கை முடிச்சுட்டு வந்தேன். சரியான டயர்ட். என்ன விஷயம் கதைக்க போறேன்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ரோபோ சங்கர், ஸோ காமெடியன் இறந்துட்டாரு. எனக்கு வந்து என்னன்னா, இறப்புன்றது வந்து நார்மலா எல்லாருக்கும் உரியதுதான், சரியா? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் ஆனா அந்த சின்ன வயசுல போறதுன்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப கவலை. ஸோ 46 வயசு, வாழ வேண்டிய வயசு, ரைட்? உண்மையிலே சரியான கவலையா இருந்துச்சு எனக்கு அதை பார்க்க. அதோட எனக்கு பிடிக்கும், அவரோட ஜோக் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். முக்கியமா அந்த மாரி படம் எல்லாம் வேற லெவல் தான். ஸோ நான் என்னத்துக்கு இதை பத்தி கதைக்க வந்தேன்னு சொன்னா, லைக் என்னன்னா, இந்த சின்ன வயசுல லைக் பாருங்க, அந்த வைஃப் அண்ட் பிள்ளைகள் எல்லாம் பரிதபிக்கிற மாதிரி இருக்கு, ரைட்? அந்த அப்படியே அந்த அனாதையா விட்டுட்டு போன மாதிரி, ரைட்? ஸோ உண்மைதான். இப்ப நான் என்னன்னா அதை பார்த்தேன்னு சொன்னா, எங்களோட உடம்ப நாங்க மிச்சம் கவனிக்க வேணும். உண்மையிலே எனக்கும் இது பொருந்தும், ரைட்? ஏன்னா நானும் அப்படித்தான், நானும் வேலை வேலை வேலைன்னு இருக்கிறத நான் கவனிக்கிறதே இல்லை. அவரை பொறுத்தளவுல வந்து அவரோட உறவினர்கள்லாம் என்ன, அவரோட நட்பு வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவர் வந்து உடம்ப கவனிக்கிறது இல்லையா, கூடுதலா வந்து ஷூட்டிங்னு போய் வந்து கூடுதலா குடியில இறங்கி இருக்கிறாராம். சாப்பாடுகள் வந்து அவர் வந்து கணக்கு எடுக்கிறது இல்ல. அவர் அந்த ஒரு ஒரு மெயின்டைன் பண்ணி இப்படிதான் இப்படிதான் சாப்பிடுறதுகள்லாம் அளவு இல்லை. ஸோ அதனால கிட்னி லிவர் ஃபெயிலியர். ஸோ நிறைய மாத்திரைகள், ஒரு நாளைக்கு 23 மாத்திரைகள் உட்கொண்டதாக வைஃபும் ஒரு இதுல பேட்டியில சொல்லியிருந்தா. ஸோ ஜான்டிக்ஸ் அந்த மஞ்சள் காமாலையும் வந்திருக்குது. ஸோ அவர் வந்து உடம்புல கவனம் இல்லாததுதான் மெயின் ரீசன். ஆனா அதுக்காக நான் சொல்ல மாட்டேன், சரியா? உடம்பு நல்லா கவனிக்கிறவங்களுக்கும் வருது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஹார்ட் அட்டாக் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனா அட்லீஸ்ட் இருக்கிற வரைக்குமாவது கொஞ்சமாவது உடம்ப கவனிக்க வேணும். ஏனண்டா குடும்பமா இருக்கிற நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஏன்னா நம்ம நம்ம கவனிச்சாதான் நம்மளோட குடும்பத்தை ஒழுங்கா கவனிக்கலாம், ரைட்? சோ நம்மள கவனிக்கிறத அந்த இதை பார்த்துதான் நமக்கு விளங்கும், ஓகே நம்ம எவ்வளவு எந்த அளவுக்கு நம்மளோட குடும்பத்தை கவனிக்கிறோம்னு சொல்லி. சோ நான் அவர்கிட்ட இருந்து ஒரு லெசனை படிச்சேன்னா, உண்மைதான், நம்ம உடம்ப கவனிக்கணும், நம்மளோட சாப்பாடுகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு எப்பவும் நாங்க I know நாங்க ஒரு நாளைக்கு என்ன ஏதோ ஒரு கட்டத்துல நாங்க சாக தான் போறோம். பட் ஆனா நாங்க வந்து அந்த சின்ன வயசுல நாங்க போகும்போது நம்மளோட பிள்ளைகள், நம்மளோட கணவனை நாங்க யோசிக்கும் போது கொஞ்சம் யோசித்து பாருங்க, ரைட்? நம்ம இல்லாம அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? உண்மையா சரியான கஷ்டப்படுவாங்க, உண்மையா சரியான கஷ்டம், லேசி இல்ல. ஒரு துணை இறந்து போகும் போது அதோட அந்த பிள்ளைகளும் பாதிக்கப்படுது, ரைட்? பிள்ளைகளும் பாதிக்கப்படுறாங்க.
சோ அதனால உண்மையிலே நான் அதுல இருந்து ஒண்ணு யோசிச்சேன், நாங்க எங்களே கவனிக்கணும், அப்பதான் நம்ம நம்ம குடும்பத்தை கவனிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் வாழணும்னு ஆசை இருக்கும், ரைட்? அதுக்காக வந்து கனகாலத்துக்கு இல்லை, ஏன்னா இப்ப எப்படியும் நாங்க போதான் போறோம். பட் அட்லீஸ்ட் இருக்கும் வரைக்கும் அது நம்ம நம்மளை கவனிச்சு நம்ம குடும்பத்தை கவனிச்சு சந்தோஷமா இருக்கணும். அதோட முக்கியமா இன்னொன்னு, குடி ரொம்ப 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 கவனமா இருங்க. அளவா குடிங்க. அளவுக்கு மிச்சம் குடிக்கும் போது வந்து லிவர் கிட்னி எல்லாம் வந்து பாதிப்பு அடையும். அது வந்து 100% ட்ரூ, ஏன்னா டாக்டர்ஸே சொல்றாங்க. சோ இதால வந்து நம்ம நம்ம குடும்பத்தை இழக்க வேண்டியதா இருக்குது, ரைட்? அவங்க கூட அந்த நடுத்தருவில் அனாதையா இருக்கிற ஒரு சூழல்ல நாங்க உருவாக்குறோம். சோ நம்ம வந்து சில விஷயங்கள் யோசிக்காம செய்யறதால, அதாவது பின் விளைவுகள் வந்து நம்ம யோசிக்கிறது இல்ல. சோ அது எவ்வளவு பாதிக்கும் என்றதை நம்ம யோசிக்கிறது இல்ல. சோ உண்மையில சரியான கவலையான ஒரு விஷயம். சோ ரோபோ சங்கரோட குடும்பத்தினர், அவங்களோட உற்ற உறவினர் எல்லாருக்குமே ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறேன். எனக்கு வந்து மனசுக்கு கேட்கல. சோ இந்த வீடியோ போடணும்னு யோசிச்சேன். ஏன்டா ஒரு சின்ன வயசுல இப்படி இறக்குறதுன்னு சொல்றதுன்னு வந்து, ஏன்னா 46 ரைட், அவருக்கு இன்னும் இருக்கு வயசு, வாழக்கூடிய வயசு. மகளை கல்யாணம் கட்டி கொடுத்திருக்காரு, பேர பிள்ளையெல்லாம் பார்க்க வேண்டிய வயசு. ஈவன் கூட ஒரு இதுல சொன்னாரு, நான் பார்த்தேன் நான் பேட்டியில, தண்ட பேர பிள்ளையெல்லாம் வந்து தண்ட ஃபீல்ட்ல வந்து அவர் வந்து ஒரு இதா பார்க்கணும், தன்னை வளர்த்து ஒரு பெரிய ஆளா, ரைட், அப்படியெல்லாம் அவர் சொன்னாரு. மனுஷன் வாழ்க்கை பாருங்க எப்படி போயிருக்குன்னு, ரைட்? ஆனா இந்த கொஞ்ச காலத்திலேயே இந்த வாழ்ற காலத்திலேயே சண்டை, பொறாம, போட்டி, எரிச்சல், யாருக்கு என்ன நடக்கும்னு ஒண்ணும் தெரியாது. சோ இருக்கிற வரைக்கும் உங்களை நல்லா கவனிங்க, உங்களோட குடும்பத்தை கவனிங்க, சந்தோஷமா இருங்க. Thank you, அது மட்டும் தான் சொல்லுவேன். Have a good day, bye.